கோவை எல்ஐசி காலனி விரிவாக்கம் குடியிருப்போர் பொதுமக்கள் குரூப் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை செல்வபுரம் டவர் லைன் சாலை எல்ஐசி காலனி பகுதியில் எல்ஐசி காலனி விரிவாக்கம் குடியிருப்போர் பொதுமக்கள் குரூப் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக எழுபத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வசந்தாமணி, S M S real estate அதிபரும் சமூக சேவகருமான கேபிள் அயூப், சமூக ஆர்வலர்கள் சவுக்கத் அலி, செந்தில்குமார், சிஜிவி நகர் குடியிருப்போர் பொதுநல சங்க தலைவர் ஜெயசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள், தூய்மை பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட் புத்தகம், எழுதுபொருட்கள், புத்தாடைகள், மரக்கன்றுகள் மற்றும் டிஃபன் பாக்ஸ், பொங்கல் ஆகியவற்றை பொங்கல் பரிசுப் பொருட்களாக வழங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக J N Jio Clement, Sivaganesh, L I C Ravindran, Sethuraman, Saravanakumar, Kathir, Hussain, Mubarak Ajith, Saravanaraj, Purushothaman, auditor Kovai Duraimurugan, Bethel Selvaraj, Mano, tailor Navaneethan, Eswaran, Thilagaraj, work shop Gaja மற்றும் எல்ஐசி காலனி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா.
தொழிலாளர் அவங்க வந்து துப்புரவு தொழிலாளர்.